அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இடியப்பம், தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி டக்குன்னு செய்கிற மாதிரி தக்காளி ஆணம் செஞ்சுருக்கேன். எங்கள் மாமியாரவோ தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து தேங்காய் பால் சேர்த்து செய்வாங்க. அவங்க பக்கத்துக்கு நானும் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யறத பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. இடியப்பத்துக்கு தொட்டு சுட சுட இடியப்பமும் தக்காளி ஆணமும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி ஆணத்துக்காக சட்டி அடுப்பில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை கருகிடாமல் முருகலாக எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா முருகிருச்சு. இந்த முருகின வெங்காயத்தை எடுத்துடலாம். கப்பில் கொஞ்சம் எண்ணெயோடு சேர்த்து எடுத்துக்கணும். இப்போது கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துருவோம். இதையும் நல்லா வேக வச்சுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, அதாவது ஒரு 3 தக்காளி, பெரிய தக்காளியில் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 3 தக்காளியும் சேர்த்துருவோம். 2 பச்சை மிளகாய், ஒரு கருவேப்பிலை. இதை கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கொஞ்சம் மூடி வேக வைக்கும்போது தக்காளி சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் மூடி எண்ணெயிலே வேகட்டும். எண்ணெயிலே தக்காளி கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ பார்க்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிருச்சு. இப்போ ஒரு சின்ன உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் வதக்கிக்கிறோம். உருளைக்கிழங்கும் சேர்த்து கொஞ்சம் கிண்டியாச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் அதாவது ஃபிஷ் மசாலா மல்லித்தூள். இது வந்து எல்லாமே சேர்த்த மசாலா, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் மசாலாவை எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, உருளைக்கிழங்கு இதுதான் சேர்த்து செய்வாங்க. கமகமன்னு வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா அடி பிடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் எண்ணெயிலே லேசாக வதக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இப்போ சின்ன தேங்காயில் கால் மூடி அளவுக்கு குறைச்சலான தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் தனியாக இருக்குது. இது தண்ணீர் பால். இதை சேர்த்துருவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்குறோம். உப்பு சரியாக இருக்குது. அப்படியே மூடி நல்லா அந்த மசாலா வாசனைலாம் போகிற அளவுக்கு வேக விட்டுருவோம். இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை கொட்டி வச்சுக்கலாம். ஆணம் நல்லா கொதித்து இந்த மசாலா வாசனை பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ திறக்கலாம். உருளைக்கிழங்கு வந்துருச்சான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல முதல் பால், அந்த முதல் பாலை சேர்த்துருவோம். ஒரு கொதி வரட்டும். இது வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து குழம்பு வைக்கிறேன், ஆணம் காய்ச்சுறேன். இதில் 3 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை எப்போவுமே இந்த மாதிரி கப்பில் உடச்சி ஊற்றி பார்த்து ஊற்றிக்கிறங்க. ஏன்னா அப்படின்னா கெட்டு போகிறாப்புல இருந்தாக்கா நமக்கு அடையாளம் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு முட்டை மட்டும் உடைக்கும் போது கலைஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த தாளித்து வச்சோம்ல வெங்காயம், இதில் கொஞ்சத்தை சேர்த்துடலாம். இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் இருக்கட்டும். முட்டையெல்லாம் அழகாக வெந்துடும். ஸ்லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். ஸ்லோ ஃப்ளேமில் 5 நிமிஷத்துக்கு மேலே வச்சாச்சு. இப்போ பார்க்கலாம். முட்டையெல்லாம் நல்லா வெந்து சரியான பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இதோட நம்ம எடுத்து வச்சோம்ல வெங்காயம், அந்த வெங்காயத்தை சேர்த்துருவோம். இது கடைசியாக சேர்க்கும்போது வாசனையாக நல்லாயிருக்கும். சுவையான டேஸ்டான தக்காளி ஆணம் இடியாப்பம், தோசை, சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்லாம். நான் இதுக்கு கொத்தமல்லி கீரையெல்லாம் எங்கள் மாமி சேர்க்க மாட்டாங்க. இந்த வெங்காயம் தக்காளி இப்படி தான் செய்வாங்க. அதே முறைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்கத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதாவது சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு தொட்டுக்கறி ஒன்று இல்லையா, இடியாப்பம் சப்பாத்திக்கெலாம் இல்லையா, டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸியான ஒரு ஆணம் இது. இதே பக்கத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.